vikatan நேயர்களுக்கு வணக்கம். விஜயோட தவெகவோட ரெண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கிற அந்த madurai பாரபத்தி மைதான திடலுக்கு வெளியே இருக்கிறோம். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் மாநாடு வந்து பிரம்மாண்டமா நடக்க இருக்குது. ஸோ இந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. அதேமாதிரி விஜய்க்குமே இந்த மாநாடு சார்ந்த நிறைய திட்டங்கள் இருக்குது. ஸோ பிரம்மாண்டமா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மாநாட்டுல என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள், அதாவது இங்க கூட இருக்கிற கூட்டத்துக்காக என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அப்படியே மாநாட்டு திடலுக்குள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
இந்த மாநாட்டுக்கு 10 லட்சத்துல இருந்து 15 லட்சம் பேர் வரைக்கும் கூடுவாங்கன்னு தவெக தரப்புல எதிர்பார்க்கறாங்க இல்லையா? ஸோ அதனால அத்தனை பேருக்கும் தண்ணீர் வசதி செய்து கொடுக்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்குது. இந்த விஷயத்துல தவெகக்கு விக்கிரவாண்டி மாநாட்டுல வந்து ஒரு படிப்பினை கிடைச்சிருந்தது. என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு 5 லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கு ஏற்ற வகையில வந்து தண்ணீர் வசதியுமே வந்து அந்த மாநாட்டு திடலுக்குள்ளேயே வந்து செஞ்சு வச்சிருந்தாங்க. அதாவது அந்த வாட்டர் டேங்க்ஸ் மூலமா தண்ணீர் வசதி வந்து செஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, கிரௌட் வந்து மதியம் வந்து ஒரு 2 மணிக்கு மேல உள்ள வர ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால அந்த தண்ணீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த தண்ணீர் போதும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா கிரௌட் வந்து காலையில 5 மணில இருந்தே மாநாட்டு திடலுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தண்ணீர் எல்லாமே வந்து பார்த்தோம்னா மதியம் 12 மணி 1 மணி அளவுலயே தீர்ந்து போயிருச்சு. அதுக்கு மேல மாநாட்டு திடலுக்குள்ள தண்ணீருக்கு வந்து பெரிய அளவுல பஞ்சம் ஏற்பட்டிருந்துச்சு. வெளியே இருந்து தண்ணீரையுமே கொண்டு வர முடியல. ஏன்னா வெளியே வந்து எக்கச்சக்கமான கூட்டம் இருந்துச்சு. ரெண்டு சைடுமே ரோடு பிளாக் ஆயிருச்சு. அதனால மாநாட்டு திடலுக்கு வர எல்லா ரோடும் பிளாக் ஆயிருந்ததுனால வெளியே இருந்துமே தண்ணீரை வந்து லாரி மூலமா கொண்டு வர முடியாத நிலைமை இருந்துச்சு. ஸோ அந்த படிப்பினையை வச்சுக்கிட்டு தவெக இந்த முறை வந்து இன்னொரு விதமா வந்து முயற்சி பண்ணி பாக்குறாங்க. என்ன அப்படின்னா, இங்க 10 லட்சம் இருந்து 15 லட்சம் பேர் கூடுவாங்க இல்லையா? அதனால மிக முக்கியமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பிளாக் பிளாக்கா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பிளாக் உள்ளேயும் குறிப்பிட்ட அளவுல கிரௌட் இருக்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ அதுல ஒவ்வொரு பிளாக் உள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னா இப்படி தண்ணீர் பைப்புகள் வந்து அங்கேயே வந்து ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நாம இங்க ஒரு பிளாக் உள்ள இருக்கிறோம். ஸோ இங்கேயே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 6 பைப்புகள் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பிளாக்குகளுக்குள்ளேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியே முழுமையா வந்து தண்ணீர் வசதிக்கு பைப்புகள் வச்சிருக்கிறாங்க. ஸோ இது போக பார்த்தோம் அப்படின்னா இந்த விஜயோட படம் போட்டு தமிழக வெற்றி கழகம்னு போட்டு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜயின்னு போட்டு இந்த மாதிரி தண்ணீர் பாட்டில்களுமே வந்து லட்சக்கணக்கில் இங்க வந்து ஏற்பாடு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்க விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்த தவறு இங்க நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. அதனால தண்ணீர் பாட்டில்களையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க, பைப்புகள் மூலமும் தண்ணீர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி யூஸ்வலா அந்த வாட்டர் டேங்க்ஸ் உள்ள தண்ணீர் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அதையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா விதத்திலையுமே தயாரா இருக்கிறாங்க. விக்கிரவாண்டியை விட 2ல இருந்து 3 மடங்கு அதிக கூட்டம் கூடும் அப்படிங்கிறதுனால ஸோ இங்க மைதானத்துல முழுமையா வந்து எல்இடி திரைகள் நிறையவே வச்சிருக்கிறாங்க. என்னன்னா விக்கிரவாண்டிலையுமே கூட மைதானம் முழுக்க எல்இடி திரைகள் நிறைய வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த மைதானத்துல எல்லா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த மேடை அப்படிங்கிறது தெளிவா தெரியாது. மேடையில என்ன நிகழ்வு நடக்குது, யார் பேசுறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியாது. ஸோ இதனால இந்த மைதானம் முழுக்க எல்இடி திரைகள் வச்சு ஸோ எல்லாருக்கும் வந்து மேடையில நடக்கிற நிகழ்வுகள் போய் சேர்ற மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுலையும் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதே மாதிரியான எல்இடி திரைகள் வந்து 50 எல்இடி திரைகளுக்கு மேல இந்த மைதானத்துக்குள்ள வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதுல கூடுதலாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து விக்கிரவாண்டி மாநாட்டு களத்துல இருந்தோம். ஸோ அந்த மாநாட்டு களத்துல நம்ம பார்த்தப்ப என்னன்னா வந்து விக்கிரவாண்டியில தொண்டர்கள் வந்து ஆர்வம் மிகுதியில இந்த எல்இடி ஸ்கிரீன் மேல ஏறிலாம் ஸ்டேஜில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஸோ அதனால அந்த எல்இடி ஸ்கிரீன் கனெக்ஷன் எல்லாம் கட்டாகி வந்து மற்ற எல்லாருமே பார்க்கறது வந்து இடர்பட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி அதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எல்இடி ஸ்கிரீன்ஸை சுற்றி ஆஸ்படா சீட் அடிச்சு வைக்கிறது, அதாவது யாருமே மேலே ஏற முடியாதபடிக்கு ஏற்பாடு செய்யறதையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பாதி எல்இடி ஸ்கிரீன்ஸ்க்கு அதை பண்ணிட்டாங்க. ஸோ மிச்சம் இருக்கிற எல்இடி ஸ்கிரீன்ஸ்க்கும் அதை பண்றதுக்கான ஏற்பாடுகள் வந்து போய்கிட்டு இருக்குது. மதுரையில ஏற்கனவே கடுமையான வெயில் தான் அடிச்சிட்டு இருக்குது. நாம வந்து மாநாட்டுக்கு முந்தைய நாள்ல இருக்கிறோம். இன்னைக்குமே நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில் வந்து இருந்துச்சு. ஸோ அதனாலேயே நிறைய பேர் இங்கே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், அப்புறம் இங்கே செய்தி சேகரிக்க வந்த பத்திரிகையாளர்கள், காவலர்கள் சொல்லிட்டு எல்லாருமே வெயில்னால கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த இடத்துல மாநாட்டு அன்னைக்கு ஒரு 10 லட்சத்துலேருந்து 17 லட்சம் பேர் மக்கள் கூடுறாங்க. தேவைக்கு எதிர்பார்க்கிறபடி அவ்வளோ மக்கள் கூடுறாங்க அப்படின்னா இந்த வெயிலும் கூட சேர்ந்து கூட்ட நெரிசலும் கூட சேர்ந்துச்சு அப்படின்னா அதனால அதிக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை கருத்துல கொண்டே பார்த்தோம் அப்படின்னா மாநாட்டு திடலோட ரெண்டு பக்கவாட்டு எல்லைகள்லையுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து பார்த்தோம்னா வெயில்னால ஏற்படக்கூடிய விஷயங்கள், அந்த டீஹைட்ரேட்டேஷன், அப்புறம் வந்து மயக்கம் ஏற்படுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முதலுதவி கொடுக்குற வகையில இங்க வந்து இந்த மருத்துவ உதவிகளை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. சிவகங்கை மாவட்ட செயலாளர் டாக்டர் பிரபு, ஸோ அவர் தலைமையில தான் இங்க மருத்துவ குழுக்கள் வந்து இயங்க போறாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இதை மாதிரியான டெண்டுகளை வந்து அமைச்சு தங்களோட குழுக்களை வந்து நாளை காலையில இருந்தே வந்து தயார் நிலையில வைக்க போறதா, அதாவது மாநாடு நடக்கிற அன்னைக்கு காலையில இருந்தே தயார் நிலையில வைக்க போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அத்தியாவசிய தேவைகளா மருத்துவம், குடிநீர் போன்ற விஷயங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி தான் கழிப்பிட வசதியுமே முழுமையா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ கழிப்பிட வசதியை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம்னா அதே மாதிரி மாநாட்டோட ரெண்டு பக்கவாட்டு எல்லைகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா நூற்றுக்கணக்கான மொபைல் டாய்லெட்ஸ் வந்து இங்க வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ வெளியேயும் அந்த மாநாட்டு திடலுக்கு வெளியேயும் நூற்றுக்கணக்கான மொபைல் டாய்லெட்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா மாநாட்டு திடலுக்குள்ள வர கூட்டம் ஒரு கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா விக்கிரவாண்டிலேயே நம்ம பார்த்தோம் மாநாட்டு திடலுக்கு வெளியேயும் வந்து ஒரு எக்கச்சக்கமான கூட்டம் வந்து கூடி இருந்துச்சு. ஸோ அதே மாதிரியான கூட்டம் இங்கேயும் கூடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் ஸோ வெளியேயும் வந்து எவ்வளவு கழிப்பிட வசதிகள் ஏற்பாடு பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. மாநாட்டுக்கு முந்தைய நாள் சாயங்காலத்துல இருக்கிறோம். ஸோ மாநாடு திடல் முழுவதுமா அந்த சேர்களை போடுற வேலையை இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. மாநாடு திடல் முழுவதுமே சேர்களை போடுறாங்க. நம்ம விக்கிரவாண்டி மாநாட்டை பொறுத்த வரைக்கும் 50,000லேருந்து 75,000 சேர்கள் போடப்பட்டதா சொன்னாங்க. இங்கே நாம விசாரிச்ச வரைக்கும் கேட்டோம் அப்படின்னா இங்க madurai maanaduல 1.5 லட்சம் சேர்கள் வந்து இங்க போடுறதா வந்து சொல்றாங்க. கூட்டம் 15 லட்சம் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆனா 1.5 லட்சம் சேர்கள் தான் இங்க கொள்ள முடியும். அதனால 1.5 லட்சம் சேர்கள் வந்து இங்க போடுறாங்க. அதே மாதிரி நாம நிக்கிறதுக்கு பின்னாடி தான் மிக முக்கியமான பகுதி இருக்கு. ஸோ விக்கிரவாண்டி மாநாட்டுல ரொம்ப ரொம்ப ஹைலைட்டா இருந்தது விஜயோட அந்த ரேம்ப் வாக் தான். ஸோ vijay அந்த மாநாட்டு திடலுக்குள்ள மாநாட்டு மேடைக்குள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே ஸ்டார்டிங்லேயே ரொம்ப உற்சாகமா அந்த ரேம்ப்ல வந்து தொண்டர்கள் அத்தனை பேரையும் பார்த்து கையசைச்சிட்டு ஸோ அதுல ஒரு குறிப்பிட்ட அளவுல ஒரு 5-10 நிமிடங்களை செலவழிச்சிட்டு தான் vijay வந்து மேடையே ஏறினாரு. ஸோ அதே மாதிரி இங்க madurai மாநாட்டிலையும் ஒரு ரேம்ப் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மேல இந்த ரேம்ப் வந்து இருக்குது. ஸோ இந்த ரேம்ப்ல vijay அந்த மாநாட்டு மேடைக்குள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே ஸோ இந்த ரேம்ப்ல நடந்து வந்து சுத்தி இருக்கிற தொண்டர்கள் அத்தனை பேரையும் கடைசி வரை வந்து பார்த்துட்டு கையசைச்சிட்டு ஸோ உற்சாகமா அவங்க கூட நேரம் செலவழிச்சுட்டு தான் vijay வந்து திரும்ப வந்து மேடைக்கு போற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு பின்னாடி தான் அந்த ரேம்புமே இருக்குது. ஸோ மாநாடு நடக்கக்கூடிய இடத்துல அந்த மேடைக்கு முன்னாடி இருக்கிறோம். ஸோ நாளைக்கு vijay உட்பட விஜயோட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் எல்லாருமே இந்த மேடையில வந்து இருக்க போறாங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மேடையில என்ன பேச போறாரு, எவ்வளவு நேரம் பேச போறாரு அப்படின்னு நம்ம விசாரிச்ச வரையில ஸோ விஜயே ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நான் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி மணிக்கணக்கா பேச விரும்பல, கண்டிப்பா அப்படி பேசவும் மாட்டேன், அப்படி பேசி உங்களை அறுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு 45 நிமிடங்கள் பேசினாரு. ஸோ அதே அளவுக்கான உரை தான், ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 45 நிமிடங்களுக்குள்ளான உரையை தான் vijay வந்து பேசக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் அந்த உரையில இந்த மாநாட்டுக்கான தீம் வந்து அவரை முதலமைச்சரா முன்னிறுத்துறதா இந்த மாநாட்டுக்கான தீம். அவர் வந்து இந்த திமுகவுக்கு எதிராக தவெக, திமுக விசஸ் தவெக அப்படிங்கிற அந்த நரேட்டிவையும் ஸ்டாலின் விசஸ் vijay அப்படிங்கிற அந்த நரேட்டிவையும் பில்ட் பண்றதுக்காக தான் அந்த மாநாடு நடத்துறாங்க. ஸோ அந்த திமுகவுக்கு எதிராகவும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராகவும் தான் தன்னுடைய கருத்துக்களை வலுவா வந்து vijay முன்னெடுத்து வைப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதே மேடையில பாத்தீங்க அப்படின்னா மேல எம்ஜிஆர், அண்ணா இவங்களோட சேர்ந்து விஜயும் இருக்கிற மாதிரியான அந்த கட்டவுட்டும் வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஸோ 1967 1977 மாதிரியே மீண்டும் ஒரு மாற்றத்தை vijay ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற வாசகத்தோட அந்த கட் அவுட் வந்து வைக்கப்பட்டிருக்கு. வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கை விஷயத்தையுமே ஒரு ஆப் மூலமா வந்து துரிதப்படுத்தியிருந்தாரு. ஸோ அதுக்கு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கத்தையும் வந்து முன்னெடுத்திருந்தாரு. ஸோ அதுக்கான வாசகங்கள் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. மேலும் இந்த மாநாட்டை முடிச்சுட்டு vijay அடுத்த மாதத்திலிருந்து சுற்றுப்பயணத்தையும் மேற்கொள்ள போறாரு. ஸோ அதற்கான ஒரு ஸ்லோகனாவுமே இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத நாம எடுத்துக்க முடியும். ஸோ அந்த சுற்றுப்பயணத்தை மையப்படுத்தி இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத மையப்படுத்தி vijay ஒரு பாடலையும் இந்த மாநாட்டில் வந்து வெளியிட இருக்கிறாரு. ஸோ அந்த பாடலும் தயாராகி இருக்குது. ஸோ அதை vijay வெளியிடுவார். விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் கொள்கை பாடல்னு சொல்லிட்டு ஒரு பாடலை வந்து vijay வெளியிட்டிருந்தாரு. ஸோ அதே மாதிரி இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத மையப்படுத்தி ஒரு பாடலை வந்து vijay வந்து வெளியிட இருக்கிறாரு. விக்கிரவாண்டியை விட பல மடங்கு பிரம்மாண்டமா நடத்தணும்னு சொல்லிட்டு தான் madurai யில பாரபத்திங்கிற இடத்த வந்து தவெக தரப்பு சூஸ் பண்ணாங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில மாநாடு நடந்த இடத்தை விட, அந்த மாநாடு திடலை விட இந்த பாரபத்தியில இருக்கிற மாநாடு திடல் அப்படிங்கிறது 3 மடங்கு பெருசு. அதாவது விக்கிரவாண்டியில நம்ம வந்து அவங்களோட டார்கெட் வந்து 5 லட்சம் க்ரௌடா இருந்துச்சுன்னா இங்க அப்படியே 3 மடங்கு அதிகமா 15 லட்சம் பேரை வந்து கூட்டணும் அப்படின்னு வந்து தவெக தரப்பு திட்டமிட்டாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா madurai யில வச்சிருக்கிறதுனால திருச்சிக்கு கீழே இருக்கிற அத்தனை மாவட்டங்களையும் தென் மாவட்டங்கள்ல இருந்துமே தன்னெழுச்சியா வந்து தொண்டர்கள் திரண்டு வருவாங்க, தானா வந்து தொண்டர்கள் திரண்டு வருவாங்க. ஸோ இதனால இந்த 10ல இருந்து 15 லட்சம் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை எளிமையா எட்டிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு நம்புறாங்க. இது போக பாத்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி மாநாடு நடந்தப்போ தவேக்கல வந்து நிர்வாகிகள் அதிகாரப்பூர்வமா நியமிக்கப்படலை. மக்கள் இயக்கத்துல நிர்வாகிகள் என்னென்ன பொறுப்புகள்ல இருந்தாங்களோ ஸோ அவங்க தான் வந்து அந்த கட்சிக்கான பொறுப்புகளையும் வந்து தொடர்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாநாட்டுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா vijay தன்னோட கட்சியை வந்து 120 மாவட்டமா பிரிச்சு 120 மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிட்டாரு. அந்த மாவட்ட செயலாளர் கீழே ஒன்றிய நகர கிளைன்னு சொல்லிட்டு கீழே வரைக்குமே நிர்வாகிகளை வந்து நியமிக்கிற வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நிர்வாகிகள் நியமனத்துக்கு பிறகு நடக்கிற மாநாடு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நிர்வாகிகளும் போட்டி போட்டு இந்த மாநாட்டுக்கு ஆளை கூட்டிட்டு வருவாங்க. தங்களோட வெயிட்டை காமிக்கிறதுக்காக, தங்களோட பவரை காமிக்கிறதுக்காக ஆட்களை இறக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு பெரிய டார்கெட்டா, இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பா ஒரு 15 லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு எதிர்பார்க்கிறாங்க. ஸோ 15 லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னா அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதிகமா இருக்கணும் இல்லையா? ஸோ காவல்துறை தரப்புல நாம விசாரிச்சப்போ கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான காவலர்கள் வந்து இங்க பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது இன்னும் அதிகம் தேவைப்படுற பட்சத்துல இந்த ஃபோர்ஸ் வந்து இன்னும் அதிகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல vijay தரப்பு, தவெக தரப்புல இருந்துமே பார்த்தோம் அப்படின்னா தனியார் பவுன்சர்கள் வந்து நிறைய பேர் வந்து நியமிச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா vijay தரப்புக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 விதமான பவுன்சர்ஸ் இருப்பாங்க. ஆதவ் தரப்புக்கு ஒரு பவுன்சர்ஸ் இருப்பாங்க. அப்புறம் vijay தரப்புக்கு அந்த துபாய் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு பவுன்சர்கள் குழு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து ஆரம்பத்துல இருந்தே விஜய்க்கு வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்குமே வந்து பாதுகாப்பு பணியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த துபாய் பவுன்சர்ஸ் குழுவும் வந்து இங்க இறங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட பவுன்சர்களும் நூற்றுக்கணக்கான பேர் இங்க இறங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சஃபாரி சூட் போட்டுட்டு vijay கூட எப்பவுமே ஒரு பவுன்சர்ஸ் டீம் இருக்கும். ஸோ அந்த டீம் சார்பில் சென்னையில இருந்து 500க்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் வந்து இங்க வந்து இறக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் போக தன்னார்வலர்களா ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்துமே குறிப்பிட்ட அளவுல வந்து நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து ஸோ அவங்களுக்கு தனி சீருடை கொடுத்து தன்னார்வலர்களாகவும் நூற்றுக்கணக்கான நிர்வாகிகளை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு பேருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு காவல்துறை மட்டும் இல்லாம தவெக தரப்புலையும் நிறைய ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ தவெக தரப்பு, vijay தரப்பு எதிர்பார்க்கிற அளவுக்கான கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் இங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ vijay எதிர்பார்க்கிற அளவுக்கு கூட்டம் கூடுதா, vijay எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த மாநாடு வெற்றி அடையுதா, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக களத்துல இருந்து விகடனுக்காக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. நன்றி.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.